அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது தூக்கமின்மை தான். தூக்கமின்மை அப்படிங்கிறது நம்ம சாதாரணமாக நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா பல மன பிரச்சனைகளுக்கு இந்த தூக்கமின்மைங்கிறது வந்து முக்கிய காரணமாக இருக்குது. தூக்கமின்மையை வந்து நம்ம இன்சோமினியா அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். தூக்கமின்மை, பகல் நேர தூக்கம், கவனக்குறைவு, மனநிலை மாற்றங்கள், இந்த மாதிரி பல உடல் பிரச்சனைகள் மூலமாக வந்து நம்மளுக்கு தூக்கமின்மை ஏற்படும். இதனால் நம்மளுக்கு மன அழுத்தம் ஜாஸ்தியாகும், கவலைகள் அதிகமாகும், மோசமான தூக்க பழக்க வழக்கங்கள் ஏற்படும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடற்பயிற்சியில் நம்மளுக்கு செய்ய தோணாது. நாள்பட்ட நோய்கள் நம்மளுக்கு சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், தலைவலி போன்ற நோய்கள் நம்மளுக்கு வந்து உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூங்கும் சூழ்நிலை நமக்கு வந்து சரியான நேரம் வந்து நம்மளுக்கு அமையாது, லேட்டாக தூங்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, என்னால் வந்து நைட்டு தூங்க முடியல, ஆனால் பகலில் எனக்கு வேலைகள் இருக்குது, அதனால் பகலில் என்னால் தூங்க முடியாது, நைட்டு எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா, இல்லை ஃபீல் பண்ணிகிட்ருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மருந்து, அதாவது தூக்கமின்மை மருந்தை நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல தூக்கங்கள் வரும். இன்னும் சொல்லப்போனால் இதை நீங்கள் நைட்டு தூங்கும்போது பாலில் கொஞ்சோண்டு கலந்து நீங்கள் ரெகுலராக நைட்டு ஒரு வேளை மட்டும் குடித்தாலே போதும், உங்களுக்கு தூக்கம் வந்து இன்மைங்கிற பிரச்சனை வந்து சுத்தமாக காணா போயிடும். இது முழுக்க முழுக்க ஹலாலான முறைப்படி, இயற்கையான முறைப்படி நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். இந்த தூக்கமின்மை மருந்து தவிர்த்து நம்மக்கிட்ட நிறைய மருந்துகள் வந்து இருக்குது. நம்ம உடல் ரீதியாக உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நம்ம ம வந்து இயற்கை மூலமாகவே நம்ம குணப்படுத்துகிற அளவுக்கு நமக்கு இயற்கை வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து கொடுத்துருக்கு. அந்த விஷயங்களை நம்ம பயன்படுத்தினோம்னா எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்மளுக்கு இயற்கையான முறைப்படி நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அவங்கள்ட்ட முழுக்க முழுக்க எல்லாமே இயற்கையான ஆயு ஆயுர்வேதிக்க சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. மறக்காமல் நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.